தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. இது திருக்குறள். தீயினால் சுட்ட வடு உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. அதுபோல திருவள்ளுவர் மற்றதையும் சொல்லியுள்ளார். இன்சொல் உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று என்று. இனிய சொல் உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. இனிய உளவாக மற்றொரு குறளும் திருக்குறள் சொல்லியுள்ளார். இனிய உளவாக இன்னாது கூறல். எது எல்லாம் இனிய சொல்லோ அதை சொல். அது சொல்லவில்லை என்றால் அந்த சொல்லுக்கு பலன் இல்லை என்பதுதான். இன்னா செய்தார்க்கும் இனியவை செய்யாக்கால் என்ன பயத்ததோ சால்பு. இதுவும் திருக்குறள் தான், திருவள்ளுவர் சொல்லியதுதான். நாம் சொல்கின்ற வார்த்தைக்கு மற்றவர்கள் காதில் விழும்பொழுது அதற்கு நல்வினையோ தீவினையோ ஏற்படும். பல மந்திரங்கள் இருக்கிறது. அதை கல்லுக்கு முன்பே அந்த மந்திரங்களை உச்சரித்தால் கல்லு கேட்குமா? பதில் சொல்லுமா? சொல்லாது. ஆனால் கெட்ட வார்த்தை அதே கல்லுக்கு முன்பு சொன்னால் அந்த கல்லு கேட்காது. ஆனால் அருகாமையில் கேட்பவர்கள் கோபப்படுவார்கள், சண்டைக்கு வருவார்கள். இதுதான் வார்த்தைகளின் மகிமை, சொற்களின் மகிமை. புரியாத மொழியில் நீங்கள் மந்திரங்களை கல்லுக்கு முன்பு செய்தால், பேசினால், உச்சரித்தால் எந்த பலனும் கிடைக்காது. ஏனென்றால் அது கல், பேசாது, காது இருக்கும் கேட்காது, உடல் இருக்கும் அசையாது.
தலை கூட இருக்கும், எல்லா உறுப்புகளும் இருக்கும். ஆனால் அது எதுவும் செரிக்காது. வாயிலே நீங்கள் ஊட்டினால் அந்த வயிற்று பாகத்திற்கு போகாது, செரிக்கவும் செரிக்காது. கால்கள் நடக்காது, கைகள் எடுக்காது. இதை யார் ஒருவர் புரிந்து கொள்கிறாரோ அவர் ஞானி, அவர்தான் ஞானி. எனவே திருக்குறள் சும்மா சொல்லவில்லை. அவர் நன்கு ஆராய்ந்து அனுபவத்தினால் சொன்ன சொற்கள் தான். நீங்கள் போய் இஸ்ரேலில் சென்று நமோ நாராயணா என்றால், அல்ல ஓம் நமச்சிவாயா என்று சொன்னால், அல்லாஹு அக்பர் என்றால், ஜீசஸ் சேவ்ஸ் you என்று சொன்னால் என்ன நடக்கும்? உன்னையும் சுட்டு விடுவார்கள். இதுதான் உண்மை நிதர்சனம். இதை புரிந்து கொண்டால் சரி.